ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று சேலம் குரங்கு சாவடியில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது அவதார தின விழாவை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவான தக்காளி சாதம் மற்றும் இனிப்பு வடை ஆகியவை சுமார் நூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு வி எம் பெருமாள், திருமதி பி ஜெயம்மாள், திருமதி கே செண்பகராணி, செல்வன் கே கோகுல் ஸ்ரீ, செல்வி கே கோபிகா ஸ்ரீ, விருத்தாசம்பட்டி, மேச்சேரி, மேட்டூர். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி எல் வெங்கடபாலா, அலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.